வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வேலன் வந்து யாருக்கு தாலி கட்டினாங்கன்னு அட்டகாசமான சுவாரஸ்யமான ட்விஸ்ட் வந்து வெளியில் வந்து வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம வேலன் மாட்டுக்கு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னடா அது, நம்ம கல்யாணத்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து வச்சுட்டாங்க. வள்ளி கல்யாணத்தில் வந்து நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பின்னாடியிலேருந்து போய் நான் வந்து தாலி கட்டலான்னு யோசிச்சிருந்தேன். இப்போ அது சரிப்பட்டு வராது. ரெண்டு கல்யாணம் ஒரே மேடையில் நடந்திருந்தால் கூட வள்ளி கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறது, தர்மலிங்கம் தான் இந்த மாதிரி திட்டம் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. முத்தையா வராங்க. என்ன வேலா, நீ எடுத்தோன்னே வந்து உங்கள் பொண்ணுக்கு முதல்ல கல்யாணம் வச்சிருக்கலாம்னு சொல்லியிருக்கலாம்ல. அப்படி சொன்னேன்னு வச்சுக்கேன் ஐயா பேச்சை எதிர்த்து பேசுகிற மாதிரி ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம போடுற திட்டம்லாம் வந்து தர்மலிங்கம் வந்து தடுத்திருப்பான். நான் இப்போ மணமேடையில் உட்கார்ற மாதிரி இருந்தால் எல்லாரோட கண்ணோட்டமும் வந்து இப்போதைக்கு உன்னால் எந்த திட்டமும் போட முடியாது அப்படின்னு சொல்லி தான் யோசிப்பாங்க. ரேணுகாட்டா ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், நான் வள்ளி கழுத்தில் தான் தாலி கட்ட போகிறேன்னு. இப்போ என்ன நடக்க போகுது நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களாம் வந்து சுவாரஸ்யமாக பேசுகிறாங்க. அப்பா நான் ஒரே ஒரு திட்டம் சொல்கிறேன், அதை மட்டும் நீ செய்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே வந்து அவங்க ரெண்டு பேரும் சைலண்ட்டாக வந்து சொல்கிறாங்க. சரி தம்பி, இது மாதிரி திட்டம் போட்டால் நிச்சயம் வந்து தர்மலிங்கத்தையும் வேதனாயையும் ஏமாத்திடலாம். வள்ளி கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு ஈஸியாக வந்து முயற்சி பண்ணிடலாம். இல்லைப்பா, கண்டிப்பாக அந்த திட்டம் வந்து ஒர்க் அவுட் ஆகும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதை விட்டால் வேறு ஆப்ஷனும் இல்லை, வேறு வழியும் இல்லை. தர்மலிங்கம் வந்து நம்மளே தான் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருப்பான். எப்படி இருந்தாலும் வந்து தாலி கட்டி முடிச்சிட்டாலே பாதி பிரச்சனை வந்து தீந்துரும். இப்படி தான்ப்பா தர்மலிங்கத்தை ஏமாற்ற முடியுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி மணமேடையில் வந்து நம்ம மாப்பிள்ளை வந்து உட்காந்துருக்காப்புல நம்ம வேலன் அப்படியே பூஜையெல்லாம் பண்ண சொல்கிறாங்க. அதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வள்ளி வந்து இதெல்லாம் வந்து எமோஷ்னலாக பார்க்குறாங்க. என் கழுத்தில் தான் நீ தாலி கட்டுவேன்னு நான் எதிர்பார்த்தேன், ஆனால் அது எல்லாம் ஆசை எல்லாமே வந்து என்னோடய போயிடுச்சு அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேடம், நீங்கள் மனசில் நினைக்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியாமல் இல்லை மேடம். நீங்கள் நினச்சா எல்லாமே எனக்கு கண்டுபிடிச்சிருவேன். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. இன்னமும் நான் உன் கழுத்தில் தான் தாலி கட்டுவேன். உன்னால் முடியுமா வேலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் எதிர்த்தாலும் சரி எதிர்க்கலனாலும் சரி, நான் தான் உங்களோட ஹஸ்பண்ட். இதை யாராலையும் இப்போ இல்லை எப்போதுமே மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம வேலன் மாட்டுக்கும் சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் தாலியை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலான்னு போகிறாங்க. வள்ளி வந்து பார்க்குறாங்க, அச்சதியை வந்து எடுக்கிறாங்க. சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஏன்பா நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கியா தர்மலிங்கம்? ஆமாங்க்கா, எப்படி இருந்தாலும் வந்து அவன் ஏதாவது திட்டம் போடுவான். வள்ளி கழுத்தில் ஏஞ்சி நின்று தாலி கூட கட்டுவான், அது கூட எனக்கு தெரியும். அதனால தான் வள்ளிக்கு பக்கத்தில் நம்ம கண்டிப்பாக நின்னே ஆகணும், நீ நில்லுக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிப்பா இதுவும் கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லி வள்ளி பக்கத்தில் வந்து வேதநாயகி வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. இப்போ என்னப்பா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி முத்தையா வந்து கேட்குறாங்க. அப்பா திட்டத்தில் எந்த விதமான மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை, வள்ளியை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வள்ளியை மட்டும் கரெக்டாக வந்து அந்த கூட்டத்தில் வந்து கண்டுபிடிக்கணும்னு அதுக்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை வந்து கொடுக்குறாங்க. இந்த பொருளை மட்டும் வள்ளிக்கிட்ட வந்து கொடுத்துரு, அதை வச்சுருந்தா ஈஸியாக நான் கண்டுபிடிச்சிடறேன்னு சொன்னோன்னே, இந்தாம்மா இதை வச்சுக்கம்மா அப்படின்னு சொல்லி ஆனந்தி வந்து அன்பா பாசமாக வந்து கொடுக்குறாங்க நம்ம வள்ளிக்கிட்ட. வள்ளியும் வாங்கி வச்சுக்கிறாங்க. என்னதுடா அது, எதுக்காக இந்த பொண்ணு இப்போன்னு பார்த்து இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து கொடுக்கணும், எதுக்காக கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆமாப்பா, இந்த பொருள் வந்து வள்ளிக்கிட்ட இருந்துச்சுன்னா நிச்சயம் வந்து அவள் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி ஏதோ ஒரு பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வேலன் ஏன் கழுத்தில் தாலி கட்ட போகிறாங்கன்னு சொல்லி ரேணுகா வந்து சந்தோஷமாக இருக்காங்க. எப்படியோ நம்ம நினச்ச காரியம்லாம் வந்து நிறைவேற்றியாச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்திலேருந்து எல்லாரும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் சந்தோஷப்பட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ரத்தினவேல் பாண்டியன் வந்து ரேணுகாவோட ஃபேமிலி கிட்ட வந்து பேசுகிறாங்க. இப்போ சந்தோஷமாக வள்ளி வந்து ரேணுகா கழுத்தில் தான் தாலி கட்ட போகிறான், போதுமா ஐயா, நான் எதுவும் தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க ஐயா, இது மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் நாங்கள் எதிரே பார்க்கலாங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து ஜானகி வந்து நிற்கிறாங்க. ஜானகி வந்து கரெக்டாக கண்ணை காட்டுறப்ப தான் முத்தையா வந்து அவங்கள திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க போல இருக்குது. ஜானகி வேற இங்கேயே நிற்கிறாளே, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலன்னு வேதநாயகி வந்து நீங்கள் போக சொல்லிடுங்க, அப்போ தான் நம்மளால் திட்டத்தை செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து வள்ளி மாட்டுக்கும் அம்மா வந்து யதார்த்தமாக தனியாக நிற்கிறாங்கங்கிற விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. உடனே வந்து வள்ளி வந்து கீழே இறங்கி வராங்க. வந்தோன்னே வந்து ஜானகியம்மா நீங்கள் என்னம்மா இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, நீங்கள் மேலே இறங்கி வாங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து மேலே ஏறி வராங்க. இப்போ கையில் வந்து தாலி வந்து இருக்குது நம்ம வேலன் கையில். லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போன்னு பார்த்து ஜானகியம்மா வந்து மடமேடைக்கும் வந்துட்டாங்க. இப்போன்னு பார்த்து ஜானகியை வந்து வெளியில் போக சொல்ல முடியாது, இருந்தால் இருக்கட்டும்க்கா, இப்போ எல்லாரும் வந்திருக்காங்க, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதங்கிற மாதிரி ரத்தினவேல் பாண்டியன் கிட்ட வந்து சொல்கிறாங்க நம்ம வேதநாயகி. அப்பா உடுப்பா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, கல்யாணம் நடக்குது, ஜாம் ஜாம்னு பசங்களையும் பொண்ணையும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவியா, இப்போன்னு பார்த்து ஜானகி வந்து மடமேடையில் நிற்கிறான்னு சொல்லிட்டு இருக்காதுன்னு சொன்னோன்னே வந்து என்னது தம்பி இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கானோன்னே அப்போன்னு பார்த்து முத்தையா வந்து கையில் வந்து சாம்பிராணி புகையை வந்து நிறையா வச்சுருக்காங்க. அதை அப்படியே வந்து அங்கே போட்டுறாங்க போல இருக்குது. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் புகை புகையாக வந்துகிட்டு இருக்குது. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து டக்குன்னு வந்து எந்திரிக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் வள்ளி எங்கே இருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக தெரியுது. ஜானகி வந்து வேதநாயகியை லைட்டாக வந்து தள்ளுறாங்க. அவங்களுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரில. தம்பி என்ன தம்பி இவ்வளோ புகையெல்லாம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து நம்ம வள்ளி கழுத்தில் ஜாம் ஜாம்னு தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.